பாஸ்கா காலம் ஐந்தாவது வாரம் வியாழக்கிழமை. முதல் வாசகம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, வசனங்கள் 7 முதல் 21 வரை. அந்நாள்களில் நெடுநேர விவாதத்துக்கு பின்பு பேதுரு எழுந்து திருத்தூதர்களையும் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: சகோதரரே, பிற இனத்தவர் என் வாய்மொழி வழியாக நற்செய்தியை கேட்டு அதில் நம்பிக்கை கொள்ளும்படி கடவுள் தொடக்கத்திலேயே உங்களிடமிருந்து என்னை தேர்ந்தெடுத்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உள்ளங்களை அறியும் கடவுள் நமக்கு தூய ஆவியை கொடுத்தது போல் அவர்களுக்கும் கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொண்டார். நம்பிக்கையால் அவர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தினார். நமக்கும் அவர்களுக்கும் இடையே அவர் எந்த வேறுபாடும் காட்டவில்லை. ஆகவே நம் மூதாதையரோ நாமோ சுமக்க இயலாத நுகத்தை இப்போது நீங்கள் இந்த சீடருடைய கழுத்தில் வைத்து கடவுளை ஏன் சோதிக்கிறீர்கள்? ஆண்டவர் இயேசுவின் அருளால் நாம் மீட்பு பெறுவது போலவே அவர்களும் மீட்பு பெறுகிறார்கள் என நம்புகிறோம். இதை கேட்டு அங்கு திரண்டிருந்தோர் யாவரும் அமைதியாயினர். கடவுள் தங்கள் வழியாக பிற இனத்தவரிடம் அடையாளங்களும் அருஞ்செயல்களும் செய்தார் என்பதை பர்னபாவும் பவுலும் எடுத்துரைத்ததை அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தனர். அவர்கள் பேசி முடித்ததும் யாக்கோபு அவர்களை பார்த்து கூறியது: சகோதரரே, நான் கூறுவதை கேளுங்கள். கடவுள் பிற இனத்தாரிடமிருந்து தமக்கென மக்களை தேர்ந்து கொள்ள முதலில் அவர்களை தேடி வந்த செய்தியை சீமோன் எடுத்துரைக்க கேட்டீர்கள். இறைவாக்கினரின் சொற்களும் இதற்கு ஒத்திருக்கின்றன. அவர்கள் பின்வருமாறு எழுதியுள்ளார்கள்: இவற்றுக்கு பின் நான் திரும்பி வந்து விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் எழுப்புவேன். அதிலுள்ள கிழிசல்களை பழுது பார்த்து அதை சீர்படுத்துவேன். அப்பொழுது மக்களுள் எஞ்சியிருப்போரும் என் திருப்பெயரை தாங்கியிருக்கும் வேற்று இனத்தவர் அனைவரும் ஆண்டவரை தேடுவர் என்கிறார் இதை செயல்படுத்தும் ஆண்டவர்.
தொடக்கத்திலிருந்தே இதனை அவர் தெரியப்படுத்தியுள்ளார். எனவே என் முடிவு இதுவே. கடவுளிடம் திரும்பும் பிற இனத்தாருக்கு நாம் தொல்லை கொடுக்கலாகாது. ஆனால் சிலைகளுக்கு படைக்கப்பட்டு தீட்டுப்பட்டவை, கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை, இரத்தம் மற்றும் பரத்தமை ஆகியவற்றை தவிர்க்குமாறு அவர்களுக்கு நாம் எழுத வேண்டும். மோசேயின் சட்டத்தை அறிவிப்போர் முற்காலத்திலிருந்தே எல்லா நகரங்களிலும் இருக்கின்றனர். அதனை ஓய்வு நாள்தோறும் தொழுகை கூடங்களில் வாசித்தும் வருகின்றனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, வசனங்கள் 9 முதல் 11 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, திரு அவை வரலாற்றை நோக்குகின்ற பொழுது அங்கு ஏராளமான சங்கங்கள், கவுன்சில்ஸ் நடைபெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எபேசு சங்கம், திருதந்தின் சங்கம், இரண்டாம் வத்திக்கான் சங்கம் என்று எத்தனையோ சங்கங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இப்படிப்பட்ட சங்கங்கள் என்பவை திரு அவை ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை சந்தித்த போது அதை எதிர்கொள்வதற்காக திரு அவையின் தலைவர்களும் தந்தையர்களும் மேற்கொண்ட முயற்சியாகும். திரு அவை எதிர்கொண்ட பிரச்சனை ஹெரசி என்று சொல்லப்படுகின்ற தப்பறை கொள்கைகளாக இருந்திருக்கலாம், அல்லது ஸ்கிசம் என்று சொல்லப்படுகின்ற பிரிவினை கொள்கைகளாக இருந்திருக்கலாம், அல்லது திரு அவையில் நிலவிய தேக்க நிலையாக கூட இருந்திருக்கலாம்.
இப்படிப்பட்ட எல்லா சங்கங்களுக்கும் தாய் சங்கமாக திரு அவையில் நடந்த முதல் சங்கமாக இருப்பது கிபி 70 நடந்த எருசலேம் சங்கம், த ஜெருசலேம் கவுன்சில். திருத்தூதர் பணி 15வது பிரிவு இந்த எருசலேம் சங்கத்தை பற்றியே பேசுகின்றது. இந்த எருசலேம் சங்கம் கூடுவதற்கான பின்னணி விருத்த சேதனம் பற்றிய பிரச்சனை. பரிசேயர்களில் சிலர் இயேசுவின் பால் ஈர்க்கப்பட்டு அவரை பின்பற்றினர். இவர்களின் கருத்துப்படி கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பும் பிற இனத்தவர்கள் விருத்த சேதனம் செய்திருக்க வேண்டும். ஒரு பக்கம் பவுலடியார் தான் சென்ற இடமெல்லாம் கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பும் பிற இனத்தவர்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று போதிக்க, இன்னொரு பக்கமோ அவருக்கு பின்னே சென்ற மேற்கண்ட பரிசேய கிறிஸ்தவர்கள், இவர்கள் ஜுடாயிசர் என்று அழைக்கப்பட்டனர், விருத்த சேதனம் செய்து கொள்ளாமல் கிறிஸ்துவை பின்பற்ற முடியாது என்று பவுலடியாரது போதனையை மாற்றி போதித்தனர். கலாத்தியர் 1:6-9 பகுதியில் நாம் வாசிக்கும் பிரச்சனை இதுவே. ஒரு சில விவிலிய அறிஞர்களது கருத்துப்படி இப்படிப்பட்ட பரிசேய கிறிஸ்தவர்களுக்கு பின்புலமாக இருந்தவர் எருசலேம் திரு அவையின் தலைவராக இருந்த திருத்தூதரான புனித பெரிய யாக்கோபு, செயின்ட் ஜேம்ஸ் தி எல்டர். இவ்வாறு புனித பெரிய யாக்கோப்பும் அவரை சார்ந்தவர்களும் விருத்த சேதனம் தேவை என்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தனர். பவுலடியாரும் அவரை சார்ந்தவர்களும் திருச்சட்டத்தின் அடிப்படையில் நாம் கடவுளுக்கு ஏற்றவர்களாக இருக்க இயலாது, பிலிப்பியர் 3:9 என்று சொல்லி விருத்த சேதனம் தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தனர். இப்படிப்பட்ட பின்னணியில்தான் திருத்தூதர்கள் நெடுநேர விவாதத்திற்கு பின்பு ஒரு முடிவுக்கு வந்ததாகவும் அது எப்படிப்பட்ட முடிவு என்பதையும் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கின்றோம். அதாவது பிரச்சனையை தீர ஆய்ந்து எது கடவுளது விருப்பத்தின்படி உண்மையானதோ அதை அவர்கள் முடிவாக அறிவித்தார்கள். அன்பிற்குரியவர்களே, மாற்று கருத்து என்பது எல்லா இடங்களிலும் உண்டு. நாம் பிரச்சனை என்று அழைப்பதே நமது கருத்திற்கு மாற்றாக கருத்துக்களும் நிகழ்வுகளும் இருப்பதே. இப்படிப்பட்ட மாற்று கருத்துக்களை, மாற்று நிகழ்வுகளை நாம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை எருசலேம் சங்கம் நமக்கு கற்றுத்தருகின்றது. உளவியலின் கருத்துப்படி பெரும்பாலான மனிதர்கள் பிரச்சனைகளின் போது ஃபிளைட் அல்லது ஃபைட் என்ற இரு அணுகுமுறைகளைத்தான் மேற்கொள்கின்றனர். ஃபிளைட் என்றால் பிரச்சனையிலிருந்து தப்பிப்போக முயற்சி எடுப்பது.
25 வருடங்களாக விடுமுறையை போடாமல் தொடர்ந்து வேலைக்கு வந்தவரை அந்த நிறுவனம் கௌரவித்தது. பரிசை வாங்கிக் கொண்ட அவர் சொன்னார், நியாயமாக பார்த்தால் இந்த பரிசு என் மனைவிக்குத்தான் போய் சேர வேண்டும். அவள் ராட்சசியாக இருந்த காரணத்தால் தான் நான் வீட்டில் இருக்க விரும்பவில்லை, விடுமுறையும் போடவில்லை என்று சொன்னாராம். இதுதான் ஃபிளைட் ரெஸ்பான்ஸ் என்று சொல்லப்படுவது. ஃபைட் ரெஸ்பான்ஸ் என்பது மாற்று கருத்து உள்ள நபர்களோடு நேரடியாக மோதி நம் கருத்தை அவர்கள் மீது திணிக்க முயற்சி செய்வது, நம் கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதை திணிக்க முயல்வது. இவை இரண்டுமே தவறானவை. இவை இரண்டுக்கும் நடுவில் இருப்பதுதான் உண்மைக்கான தேடல். யாருடைய கருத்தில் உண்மை இருக்கிறது என்பதை திறந்த மனதோடு விவாதிப்பது. இதையே திருத்தூதர்கள் செய்தார்கள். ஜெபம். இறைவா, மாற்று கருத்துக்கள் எம் பிரச்சனைகளுக்கு காரணம் அல்ல. அவற்றை எதிர்கொள்ள நாங்கள் மேற்கொள்ளும் தவறான அணுகுமுறைகளே பிரச்சனைகள் காரணம் என்பதை உணர வரம் தாரும். ஆமேன்.